கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? ஏதேன் தோட்டத்தை படைச்ச பிறகு, மிருகங்களை படைச்ச பிறகு, மனிதர்களை படைச்சிட்டு தேவன் அவர்கள்கிட்ட சொன்னது, இதை எல்லாமே நீங்கள் ஆண்டு கொள்ளுங்க அப்படின்ட்டு. ஆனால் சிலர் மிருகங்களை வளர்க்குறது தப்பு, இல்லைன்னா அதை தொடுறது தப்பு, அது கிட்ட போகிறதே தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் மனிதர்களை விட மிருகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் அதை பற்றி நான் பேச வரல. ஆனால் நீதிமானுடைய குணம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நீதிமொழிகள் பனிரெண்டு பத்து. நீதிமான் தன் மிருக ஜீவனை காப்பாற்றுகிறான், துன்மார்க்கருடைய இரக்கமும் கொடுமையே. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நீதிமான், அதாவது சரியா நடக்கிற ஒரு மனிதன் மிருக ஜீவன்களை, தன்னுடைய மிருக ஜீவன்களை காப்பாற்றுகிறாராம். சரி, இந்த மிருகங்களை பார்த்துக்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பல நேரத்தில் மிருகங்கள் கிட்ட இருந்து நமக்கு பால், முட்டை, கறி போன்ற பொருட்கள் கிடைக்குது. அதை வியாபாரத்துக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் அது நமக்கு நன்றி உள்ளதாக இருக்கும், நம்மளை பாதுகாக்கும். ஒரு சகோதரன் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை என்கிட்ட சொன்னார். அந்த சம்பவத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவருக்கு ஒரு பழக்கம் இருந்தது. என்னன்னா, தன் வீட்டுக்கு வெளியே இருந்த நாய்களுக்கு உணவளிக்கிறது. அவர் அதை பொறுப்பாக எடுத்து வளர்க்கல, ஆனால் வெளியே இருக்கிற நாய்களுக்கு சாப்பாடு கொடுப்பாரு. சில நேரம் விசேஷங்களுக்கு போகும்போது கூட அங்கே மீதி இருக்கிற எலும்புகள், கறி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த நாய்களுக்கு போடுவாராம். இவரை பார்த்தாலே அந்த நாய்களுக்கு ஒரு பிரியம் இருக்குமா. ஒரு நாள் தன்னுடைய இரு சக்கர வாகனத்திலேயே அதோடைய சாவியை வச்சுட்டு இவர் வீட்டுக்குள்ளே போயிட்டாராம். அவர் அதை பற்றி மறந்ததுனால மறுநாள் காலையில தான் அந்த சாவியை தேடியிருக்காரு. அந்த சாவி எங்கே இருக்குன்னு பயந்து போய் கடைசியில் அவர் வாகனத்தில் போய் அதை கண்டுபிடிச்சாராம். அந்த வாகனத்தை அவர் பார்க்கும்போது அந்த வாகனத்தை சுற்றி அவர் சாப்பாடு போடுற நாயெல்லாம் பாதுகாப்பாக படுத்திருந்ததாம். யாராவது வந்து அந்த வாகனத்தை எடுக்க முயற்சி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அதை பாதுகாக்கிறதுக்காக இந்த நாய்களெல்லாம் அதை சுற்றி படுத்திருந்துருக்கு. அதை பார்த்த உடனே அந்த சகோதரன் சொன்னார், எனக்கு கண்ணீரே வந்துருச்சு அப்படின்னு. நம்ம மிருக ஜீவன்களை காப்பாத்துறதுல எந்த தவறும் இல்லை. அடுத்த கதையில் சந்திப்போம்.